ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு வியாழக்கிழமை காலையில் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. ஒரு 10 மணிக்கு மேலே வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து ஜம்மு காஷ்மீர் போயிருந்தார் இல்லையா, அவர் வந்து ரிட்டன் வந்துட்டார். ஸோ நேற்றுக்கு தான் வந்தார். அங்கிருந்து கொஞ்சம் குங்குமப்பூ, அதுக்கப்புறம் வால்நட் வந்து இந்த உடைக்காத பருப்பு இல்லையா, முழுசாக அந்த வால்நட் இருக்கும்ல, அது வாங்கிட்டு வந்திருந்தார். அது வந்து ரொம்ப கசப்பே இல்லை. நார்மலாக நம்ம கடையில் வாங்குறது கொஞ்சம் லைட்டாக கசப்பு மாதிரி தெரியும். இது வந்துட்டு சுத்தமாக எதுவுமே தெரில. இது வந்து தைராய்டு கூட நல்லது அப்படிங்கிறனால நான் உடச்சி டெய்லி ஒன்று ஒன்றா சாப்பிட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறமா இது குங்குமப்பூ. இது வந்து அந்த குங்குமப்பூ விளையும் இல்லையா, அந்த ஃபார்ம்லேயே வந்துட்டு போய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது ஒரு மீடியம் கிரேடு தான். ஏன்னா ஃபஸ்ட் கிரேடெல்லாம் வந்து நமக்கு கொடுக்க மாட்டாங்க இல்லையா. ஸோ இது வந்துட்டு ஒரு மீடியமான ஒரு 2-3 வெரைட்டி இருக்கும் போல் இதில் ஒரு மீடியம் கிரேடு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து போட்டுக்கிறதுக்கு தெர்மல் ட்ரெஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே நம்ம எந்த ட்ரெஸ் வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி வந்து எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் வெளியில் வந்து கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க்லாம் நடக்குது. இந்த பில்டிங் கட்டி 10 இயர்ஸ் ஆச்சு. ஸோ வெளியிலலாம் கொஞ்சம் செவுரெல்லாம் வந்து பெயிண்ட் பண்ணுறாங்க. அதனால் ஷூ ரேக் எல்லாமே எடுத்து உள்ளே வைக்க சொல்லிட்டாங்க. இந்த ஷூ ரேக் வந்து நாங்கள் அமேசானில் தான் ஆர்டர் பண்ணோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை எடுத்து கொஞ்சம் டோருக்கு பின்னாடியே அப்படியே வச்சுட்டு இருந்தேன். இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் ஃப்ரைடே காலையில் as usual எல்லா வேலையும் முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு எப்போ மார்னிங் ரொட்டீன் தான் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து மறுபடியும் வெயிட்டு மறுபடியும் 1 kg வந்து கம்மிஞ்சிருக்கு. அதாவது 50.5 அந்த இதில் இருக்குது. ஓகே, அதுக்கப்புறமா நம்ம வந்து எப்போவுமே வந்து ஸ்டார்டிங்லேருந்து நம்ம கூட இருக்காங்க இல்லையா, லைஃப்பில் ஸ்டார்டிங்லேருந்து நம்ம பிறந்ததுலேருந்து நம்ம கூட இருக்கிறாங்க இல்லையா. ஸோ அவங்க வந்து கண்டினியூவாக நம்மளோடையே இருப்பாங்க, கடைசி வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு நினைக்கிறதே தப்பு. கூட இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு என்னால் எவ்வளோ முடியுமோ, எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ அவ்வளோ வந்து தொந்தரவு பண்ணாமல் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அவங்கள நல்லா ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து நம்ம கூட இருக்கிறவங்களே நம்மளையே அறியாமல் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதாவது நம்ம முன்னாடி போயிட்டுருக்கோம் அப்படின்னா பின்னாடி வரவங்களுக்கு நம்ம வந்து இடைஞ்சலாம் கண்டிப்பாக இருப்போம். நம்மளை ஃபாலோ பண்ணி வராங்க, நம்ம கூட இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து ஏதாவது வந்து பாஸ்ட்டாக ஒரு விஷயம் வந்து பண்ணிவிட்டு முன்னோக்கி நம்ம பாட்டுக்கு போயிட்டுருப்போம். ஆனால் பின்னாடி இருக்கிறவங்களுக்கு என்ன தோணும், இவன் பாரு ஃபாஸ்ட்டாக வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டான், லைஃப்பில் செட்டில் ஆகிட்டான், அதை பண்ணுறான் இதை பண்ணுறான், நம்ம வந்து ஸ்லோவாக போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோர்ஸாக வந்து நம்ம மேலே இடிக்கிறப்போ பார்த்தோம்னா நமக்கு வந்து அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அவங்களுக்கும் என்ன அப்படின்னா நம்மளை அறியாமல் நம்ம பாட்டுக்கு போயிட்டுருக்கோம், ஏன் வந்து அவங்க பின்னாடி வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு தோணும்.
ஸோ அவங்களுக்கும் வந்து என்ன தோணும்னா, இவ வந்து இடையில நின்றுட்டு நம்மளை பிரச்சனை பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தோணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து நம்ம மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருப்போம். ஸோ அதெல்லாம் வந்து விட்டுட்டு நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு எப்போவுமே ஹெல்ப் பண்ணிவிட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டெய்லி லைஃப்பை வந்து நம்ம எப்போவுமே வந்து ஸ்லோவாக வந்து வாழ்கிறதுக்கு கற்றுக்கணும். ரொம்ப டென்ஷனோட, ப்ரெஷரோட, அதாவது ஹை லெவல் நேச்சருக்கு ஆப்போசிட்டான எக்ஸ்ட்ரீம் லெவல் ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, எக்ஸ்ட்ரீம் லெவல் ஸ்ட்ரெஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி ரொட்டீனாக ரிப்பீட்டடாக நாள் கணக்காக வந்து பண்ணிகிட்ருக்கிறப்ப தான் பல நோய்கள் வந்து நமக்குள்ளே வருது. ஸோ அதனால் டெய்லி என்னென்ன நடக்குதோ அப்போ பார்த்தா சின்ன சின்ன கோவங்கள் வரும், சின்ன சின்ன சந்தோஷம் வரும், இந்த மாதிரி வந்து மாற்றி வந்துகிட்டே இருக்கும் டெய்லி லைஃப்பில். அந்த மாதிரி அதை ஏற்றுக்கிட்டு நம்ம போய்கிட்டே இருக்கணும். ஸோ என்ன நடக்குதோ அதை ஸ்லோவாக அப்படியே வாழ்ந்துட்டு போயிட்டுருக்கணும். அதை விட்டுட்டு ஸ்பீடாக போனோம் அப்படின்னம்னா சீக்கிரமாக போகலாம். ஆனால் எந்த நீங்கள் மைண்டில் செட் பண்ணிக்கிட்டு ஒரு டார்கெட் செட் பண்ணிக்கிட்டு லைஃப்பில் ஸ்பீடாக போகிறீங்களோ, ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ரிஸ்க் தான். போகிற வழியில் உங்கள் கூட இருக்கிறவங்களையும் வந்துட்டு என்ன சொல்கிறது, கூட இருக்கிறவங்களையும் வந்து மிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போகிறீங்கன்னு அர்த்தம். அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு லெவல் ரீச் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு மைண்டில் ஹாப்பியும் இருக்காது. எல்லாமே ரீச் பண்ணிட்டோம், ஆனால் ஏதோ ஒன்று மிஸ் ஆகிற மாதிரியே இருக்கும். என்ன அப்படின்னா உங்கள் சுற்றி இருக்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எதுக்கு வந்தோம், இவ்வளோ சீக்கிரம் நம்ம எதுக்கு வந்தோம், கூட இருக்கிறவங்களெல்லாம் தொலைச்சிட்டோமோ, அல்லது ஏன் வந்தோம், எப்படி வந்தோம், இதுக்கு மேலேயும் போகணுமா என்னென்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் உடம்புல பிரச்சனைகளும் சேர்ந்து வந்திருக்கும். இன்னும் அவ்வளோ ஸ்பீடாக போகிறப்போ பிரச்சனைகளும் எல்லா பிரச்சனைகளும் சேர வரத்தான் செய்யும். ஸோ எப்படி வந்தோம், ஏன் வந்தோம், நீ எங்கே போக போகிறோம் அப்படின்னு தெரியாமையே ஒரு மன நிம்மதி இல்லாமையே வந்து ஒரு லெவல் போய் செட் ஆனதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு இருந்தால் இருக்கும். ஸோ அதனால் வந்து டெய்லி லைஃப்பை ஸ்லோவாக வாழ்ந்துட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ வந்து முடிஞ்சிச்சு. Thank you.